Hello friends, welcome to channel Mr.Vaathi. தமிழில் பார்த்துருப்பீங்க ஹிந்தி இம்போசிஷன். ஆமாம், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்ட் 2 சொல்லிட்டு ரெண்டு வீடியோவை பிரிச்சிருக்கேன். ஸோ இந்த பார்ட் 1 வந்து சில முக்கியமான விஷயங்களும், பார்ட் 2வில் வந்து ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்ட் பற்றியும் வந்து கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹிந்தி ப்ரொட்டஸ்ட் ரிலேட்டடாக வந்து நிறைய பேர் வந்து எல்லா கிரெடிட்ஸ்க்கும் வந்து டிஎம்கே திருடிட்டாங்க, மாணவர்களுக்கு வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான சில போஸ்டெல்லாம் கூட பார்க்க முடியுது. இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த ஹிந்தி திணிப்பு அதுக்கு எதிரான போராட்டம் வந்து ஆரம்பிச்சிருச்சு 1938லேயே. ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரொட்டஸ்ட், மாணவர்களுக்கான போராட்டம் வந்து 1965ல தான் நடக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம், 25-30 வருஷம் கேப் இருக்குது. ஸோ முன்னாடியே வந்து திராவிட இயக்கங்கள் இவங்கெல்லாம் வந்து பெரியார் தலைமையில், அண்ணாதுரை தலைமையில் வந்து நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு. அதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மூமெண்ட்டாக வந்து அப்போவே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிரெடிட் கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் தீ குளிச்சிருக்காங்க, நிறைய பேர் பயங்கரமாக போராடி இருக்காங்க, சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் கிரெடிட்ஸ் கொடுக்கணும். பட் இதில் இன்னும் டீட்டெயில்டாக வந்து நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டிருக்கேன். மொழிக் கொள்கைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் பாலிசிஸ் வந்து it may unify the country. ஒரு நாட்டில் வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் பல மொழிகள் பேசுவாங்க. இந்தியா மட்டும் கிடையாது, நிறையா எல்லா கண்ட்ரிஸையும் பார்த்தீங்கன்னா நிறைய மொழிகள் பேசுகிற இனக்குழுக்கள்லாம் இருக்காங்க. ஸோ தமிழ்நாடோ இந்தியா அப்படிங்கிற மட்டும் தனியாக நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் பெரும்பான்மையான அந்த சிறுபான்மை மொழிகள் தான் வந்துட்டு பெரும்பான்மையாக வந்து ஓரங்கட்டப்பட்டு அந்த கலாச்சார அழிப்புக்கு வந்து உள்ளாகுது. அந்த இழப்புகள் வந்து இந்த மாதிரி மைனாரிட்டி குரூப்ஸ்க்கும் மைனாரிட்டி லாங்குவேஜஸ்க்கும் தான் வந்துட்டு அதிக பாதிப்புகள் வந்து அப்படின்னு சொல்லலாம். So everywhere, it's not just only in Tamil Nadu. இந்த இம்பேக்ட் ஆஃப் லாங்குவேஜ் இம்போசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள் இந்த ஒரு மொழியை வந்து திணிக்கிறதால, அது ஹிந்தின்னு மட்டும் கிடையாது, எந்த மொழியாக இருந்தாலும் அந்த திணிப்புன்னு ஒன்று வரப்போ அவங்களுடைய டாமினன்ஸ் அப்படின்னு காட்டுறப்போ மொழியுடைய அந்த நாட்டில் இல்லாட்டி அந்த பர்டிகுலர் கண்ட்ரி நேஷனில் இருக்கிற பன்முகத்தன்மை வந்து இழக்கப்படும். அதுக்கப்புறம் கலாச்சார சிதைவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு சமூக அநீதியான ஒரு விஷயமும் கூட. அப்புறம் இதுக்கு எதிர்த்து கிளர்ச்சிகளும் போராட்டங்களும் வந்து நடக்கிறது வந்துட்டு எல்லா பக்கமும் இருக்குது. ஸோ அதுதான் வந்து வரலாறு நமக்கு சொல்லுது. So not just in India, many countries faced this language imposition. இப்போ உதாரணத்துக்கு வந்து 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம். அயர்லாந்து நாட்டில் வந்து ஐரிஷ் பீப்புள் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. நியூசிலாந்தில் வந்து மாவோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனம் இருக்குது, ஒரு ட்ரைப்ஸ் மாதிரி நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்களுடைய மொழிக்கான வந்து போராடி இருக்காங்க. ஸோ 1987 நினைக்கிறேன், அதில் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக மௌரி லாங்குவேஜ் வந்து ஆட் செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேண்டரின் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் ஒன்று இருக்குது. அந்த மேண்டரின் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சைனாவில் வந்து ஒரு மெஜாரிட்டியாக பேசப்படுற ஒரு மொழி. 70% சைனீஸ் பேசுகிறாங்க அந்த மேண்டரின் லாங்குவேஜ். ஆனால் இந்த லாங்குவேஜ் வந்து அவங்க வந்து மேண்டட்ரியாக பண்ணதுக்கப்புறம் சைனா வந்து மொழி ரீதியாக வந்து ஒன்றிணைக்க வந்து இதை ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணிச்சு மேண்ட்ரின். ஆனால் இதனால நெகட்டிவான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு வழக்கு பன்முகத்தன்மை, அதுக்கப்புறம் சிறுபான்மை மொழிகளுடைய அந்த கலாச்சார பாரம்பரியம், இது எல்லாமே வந்து மொத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. நிறைய லாங்குவேஜ் காணாமல் போயிருக்கு இந்த மேண்ட்ரிங்கிற ஒரே மொழினால. அதே தான் தமிழ்நாட்டிலையும் முக்கியமாக இந்தியாவில் வந்து ஹிந்தி வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ், பெரிய லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திணிப்புகள் வந்து 1930கள்லேயே 40கள்லேருந்து ரொம்ப பயங்கரமாக நடந்திருக்கு. ஸோ ஒன் லாங்குவேஜ் டாமினன்ஸ் வந்து என்றைக்குமே வந்து it has more negative than positive அப்படின்னு சொல்லணும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கல்ச்சுரல் நேஷன், ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. எல்லா லாங்குவேஜ், நிறைய மதங்கள், நிறைய இனங்கள், நிறைய மொழிகள் பேசுகிற ஒரு துணைக்கண்டம். அண்ணாதுரையோட அவரோட வரிகளில் சொன்னோம்னா, இந்தியா வந்து ஒரு நாடு கிடையாது, இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம், ஒரு கான்டினென்ட். பழமை சாஸ்திர மொழிகள், அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வ மொழிகள், பாரம்பரிய மொழிகள், வெளிநாட்டு மொழிகள், அழிஞ்சு போன பாரம்பரிய மொழிகள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1200 லாங்குவேஜ் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இருந்திருக்கு. இதுல வந்து under 8 schedule of Indian constitution, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 8 ஸ்கெடியூல் கீழே வந்து 22 லாங்குவேஜ் வந்து ரெக்கக்னைஸ்டு அஃபிஷியல் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன மொழிகள் இன்னைக்கு வரைக்கும் அதை பேசப்படுற மொழிகள், இல்லாட்டி அது இன்னும் லைவா இருக்கிற மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர்ப்புள்ள மொழிகள் அப்படின்னு. தமிழ், தெலுங்கு, உருது, அசாமீஸ், பெங்காலி, போடோ, டோக்ரி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, காஷ்மீரி, கொங்கானி, மைத்திலி, மலையாளம், மணிப்புரி, மராத்தி, நேபாளி, ஒடியா, பஞ்சாபி, சான்ஸ்கிரிட், சந்தாலி, அப்புறம் சிந்தி இப்படின்னு சொல்லிட்டு 22 மொழிகள் வந்து ரெக்கக்னைஸ் லாங்குவேஜாக சொல்கிறாங்க. இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஃபர்ட்ஸ் வந்து காங்கிரஸ் தலைமையில தான் அன்னைக்கு வந்து வடக்குல இருந்து நார்த்லேருந்து இந்த ஹிந்திங்கிற வந்து ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜை டிக்ளேர் பண்ணணும், அதுதான் எல்லா பக்கம் வந்து அது திணிக்கப்படணுங்கிற முயற்சிகள் வந்து பயங்கரமாக நடந்திருக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி இம்போசிஷன், இந்த திணிப்புக்கு எதிரான போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 3 தடவை நடந்திருக்கு. 1938 இது வந்து திக திராவிடர் கழகம், திராவிடம் மூவ்மெண்ட் மூலமாக நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் 1965 மெயினாக ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் நடத்தப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழகமும் இன்னொரு யூனிவர்சிட்டி, ரெண்டு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நடத்தப்பட்ட போராட்டம். அப்புறம் 1986 நடந்திருக்கு. ஸோ 3 டைம் நடந்திருக்கு. அப்போது எந்த அளவுக்கு இந்த திணிப்புகள் வந்து நடந்துகிட்டே இருந்திருக்குன்னு மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். 3 டைம் ப்ரொடெஸ்ட் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வருஷம் கேப்ல. அப்போ ஹிந்தியை வந்து திணிக்கணுங்கிற ஒரு இதோட தான் வந்துட்டு காங்கிரஸ்ல ஆட்சியில வந்து அன்னையிலேருந்து இருந்திருக்கு ராஜாஜி இதுலேருந்து. ஸோ இந்த வீடியோல வந்து இந்த ஹிஸ்டரி ஆஃப் இம்போசிஷன், அதுக்கப்புறம் எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிற பத்தி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 வந்து அமலுக்கு வருது. இந்த அமலுக்கு வர்றது மூலமா மாகாண சுயாட்சியை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ இது மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அன்னைக்கு இருந்த காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து 1937 தேர்தலுக்கு அப்புறம் பல மாகாணங்களை வந்துட்டு அவங்க அமைச்சரவை, அதாவது ஆட்சி ஜெயிக்கிறாங்க, ஆட்சி நடக்குது. அதுல வந்து மெட்ராஸ் பிரசிடென்சிங்கிற இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு வந்து 1937 காங்கிரஸ் ரூல் பண்றாங்க. அப்போ சீஃப் மினிஸ்டர் இருந்தவர் தான் ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு சொல்லுவோம். வித்தவுட் எனி டிஸ்கஷன், எந்த ஒரு டிஸ்கஷன் இல்லாம ஹிந்தி வந்து கிட்டத்தட்ட 120 ஸ்கூல்ல வந்துட்டு ஹிந்தி வந்து கட்டாய பாடம்னு சொல்லிட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. எந்த டிஸ்கஷனும் கிடையாது, ஹிந்தி கட்டாய பாடம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருக்காரு. இதனால வந்து தமிழ் தலைவர்களான எல்லாருமே வந்துட்டு ராஜாஜியோட வீட்டுக்கு முன்னாடி வந்து முற்றுகையிட்டு மறியல் பண்ண மாதிரி ஒரு செய்தியும் கூட இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பக்கம் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. ஒரு 70-80 பேர் வந்து அதில் பெண்கள், பெண்மணிகள். 27 பிப்ரவரி 1938 தமிழ் தலைவர்கள், தமிழ் அறிஞர்களான பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன், அறிஞர் அண்ணாதுரை, அப்புறம் தமிழ் தாத்தா மறைமலை அடிகள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு மாநாடு வந்து காஞ்சிபுரத்தில் வந்து நடத்துனாங்க 1938. நல்லா யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு 7 மாதத்துக்கு அப்புறம், ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் 10 செப்டம்பர் 1938 பெரியார் வந்து திருவல்லிக்கேணியில வந்து ஹிந்தி எதிர்ப்பு பொதுக்கூட்டம் வந்து நடத்துறாரு. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்குறாரு. 1939 தர்மாம்பாள் அப்படிங்கிறவங்க தலைமையில வந்து அவங்களும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்துனாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களால் நடத்தப்பட்ட போராட்டம் 1939. ஸோ இந்த இந்தி திணிப்பு போராட்டம் வந்து தர்மாம்பாள் தலைமையில வந்து பெண்கள் first protest with only women அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல வந்து தாளமுத்து நடராஜன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்துட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு இந்த போராட்டத்துல. ஸோ அவர் சிறையில வந்து இறந்தும் போயிடுறாரு, பிரிசன்ல இருந்து அரெஸ்ட் செய்யப்பட்டு. 1948 ஒரு 10 வருஷம் கழிச்சு திராவிடர் கழகம் வந்து போராட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. ஸோ இன் பிட்வீன் 1938 65 வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய இந்த ஹிந்தி இம்போசிஷன் வந்து கிட்டத்தட்ட 4 தடவை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நல்லா யோசிச்சுக்கோங்க, 1938 வந்து ஸ்டூடெண்ட் ப்ரொடெஸ்ட் வந்து பெருசாக நடக்க கிடையாது. ஒரு 20 வருஷமா வந்துட்டு திராவிட இயக்கங்களும் பெரியார், அண்ணாதுரை, அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்கள் இவங்க எல்லா தலைமையில தான் வந்துட்டு நிறைய ப்ரொடெஸ்ட் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக 1965 தான் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக நடத்தப்பட்ட மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கிறது வரலாறு. இன்னொன்று முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பேர்னிங் இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எரிக்கப்பட்டிருக்கு ஒரு கட்டத்தில். பார்ட் 17 இந்தியன் கான்ஸ்டியூஷனில் அரசியலமைப்பு சட்டத்தில் பார்ட் 17 பகுதி 17 வந்து ஆர்டிகல் 343 அப்படின்னு ஒரு ஆர்டிகல் இருக்கு. என்ன சொல்லு பார்த்தீங்கன்னா, it declares Hindi in Devanagari script as an official language. அதாவது ஹிந்தி வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு தேவநாகரியோட அந்த மொழி வடிவத்தில் வந்து அது அஃபிஷியல் லாங்குவேஜ் சொல்லிட்டு அந்த ஆர்டிகல் சொல்லுது. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா 1965 ஜனவரி 26, அதாவது ரிபப்ளிக் டே, அந்த 65க்கு வரைக்கும் ஹிந்தியும் இங்கிலீஷும் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கும்னு சொன்னாங்க. 1965க்கு அப்புறம் ஹிந்தி மட்டும்தான் அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஃபர்ட்ஸ் நடந்திருக்கு. டிஎம்கே வந்து அந்த ஜனவரி 26 1965 வந்து துக்க நாளை வந்து அறிவிச்சாங்க. கருப்பு கொடி வந்து நிறைய பக்கம் அந்த ப்ரொடெஸ்ட் நடந்திருக்குது. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொள்கை வந்து தமிழுடைய அடையாளத்தையும் கூட்டாட்சி சமத்துவத்தையும் அச்சுறுத்துற வகையில இருக்கும் அப்படின்னும், வட இந்தியாவுடைய கலாச்சார ஆதிக்கம் வந்து இங்க கண்டிப்பா வழிவகுக்கும், அவங்களுடைய டாமினன்ஸ் தான் அதிகமா இருக்கும் அப்படின்னும், மொழியோட பன்முகத்தன்மையும் சரி திராவிட சுயமரியாதைக்கும் ஒரு துரோகம் செய்யற வகையில எதிரான விஷயமா வந்துட்டு இந்த ஹிந்தி இம்போசிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல சொல்லியிருக்காரு. 17 அக்டோபர் 1963 வந்து நுங்கம்பாக்கம் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்துறாங்க. அது யார் யார் பார்த்தீங்கன்னா 5 பேர்: அண்ணாதுரை, அறிஞர் அண்ணா, பார்த்தசாரதி, பொன்னுவேல், வெங்கா, சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேர் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய ராணுவ சட்டம், இந்த பர்டிகுலர் ஆர்டிகல் 343 வந்து எரிக்கிறாங்க. 5 பேரும் கைது செய்யப்படுறாங்க. 6 மாதம் சிறையில் அடைக்கப்படுறாங்க, அண்ணாதுரையும் முதற்கொண்டு. இந்த அரெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் 1963க்கு அப்புறம் தான் மறுபடியும் போராட்டம் வெடிச்சுக்கிட்டே இருக்கு. 38ல இருந்து கிட்டத்தட்ட 63, 15 வருஷம் வந்துட்டு இந்த இந்தி திணிப்புக்கான விஷயங்கள் அப்பப்போ நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் தான் எரிமலையை வெடிக்குது 1963க்கு அப்புறம். அப்புறம் தான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ப்ரொட்டஸ்குள்ளே இறங்குறாங்க, போராட்டத்துக்குள்ளே இறங்குறாங்க. ஃபயர் மோட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாணவர் போராட்டத்தில் என்ன நடந்துச்சு, எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேர் கைதாகப்பட்டாங்க, இதில் வந்து தீக்குளிச்சவங்க இருக்காங்க, 7 பேர் வந்து தீக்குளிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் யாரு, ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். ஸோ பார்ட் 1 வந்து டிராவிடியன் மூமெண்ட், திராவிட கட்சி இவங்க பண்ண போராட்டங்கள். அடுத்த செகண்ட் பார்ட்டில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய போராட்டம். ஸோ அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது, நம்ம என்ன ஏதுன்னு தெரியாமல் சும்மா வாய்க்கு வந்தது வந்து பார்த்துட்டு நம்ம பேசக்கூடாது. இப்போ நான் சொன்ன முக்கால்வாசி வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலோ இல்லை இதில் ஏதாவது நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ பார்ட் 1 வந்து இந்த ஹிந்தி போராட்டத்துடைய முக்கியமான ஒரு பகுதியாக நான் போட்டிருக்கேன். பார்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டத்தை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.